மாதா தொலைக்காட்சியின் அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். மீண்டும் puthagampesugirathu நிகழ்ச்சி வழியாக புதிய புத்தகத்தோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் நமக்கு ஏற்கனவே அறிமுகமான தூத்துக்குடி மறைமாவட்டத்தைச் சேர்ந்த அருள் முனைவர் குமார் ராஜா அவர்கள். அருட்பணியாளர் அவர்களை மாதா தொலைக்காட்சி குழுமம் சார்பாக அன்போடு வரவேற்கிறேன். வணக்கம் ஃபாதர்.
மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் அன்பின் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தூத்துக்குடி மறைமாவட்டத்தை சார்ந்த அருள் முனைவர் குமார் ராஜா அவர்கள் பள்ளியின் முதல்வராக, கல்லூரியின் முதல்வராக, பங்குத்தந்தையாக, திருத்தல பேராலய அதிபராக, கல்விகளின் கண்காணிப்பாளராக இப்படி பல பணிகளை செய்து அனுபவமிக்கவர். இந்த நாளிலே தந்தையினுடைய இரண்டு புத்தகங்களை நாம் வாசிக்க இருக்கிறோம். மரியன்னை புனிதர்கள் என்கிற இந்த புத்தகம், அதன் தொடர்ச்சியாக மரியன்னையின் மைந்தர்கள் என்று இன்னொரு புத்தகம். இவை இரண்டுமே மரியன்னை புனிதர்களை பற்றியோ அல்லது தங்களுடைய வாழ்வில் மரியாளோடு மிக நெருக்கமான உறவை ஏற்படுத்தி பக்தியில் சிறந்தவர்களாக வாழ்ந்த பலரின் அனுபவங்களை இந்த புத்தகத்திலே கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே இந்த இரண்டு புத்தகங்களையுமே இன்று நாம் வாசிக்கப் போகிறோம். இந்த இரண்டு புத்தகங்களையும் வெளியிட்டிருப்பவர்கள் வைகறை பதிப்பகத்தார். முதலில் மரியன்னை புனிதர்கள். இந்த புத்தகம் தந்தை அவர்களுடைய 60வது வயதின் நிறைவில், மானுட வாழ்வில் 60 ஆண்டுகள் மணிவிழா கொண்டாடிய நேரத்திலே குருத்துவ வாழ்வில் 33 ஆண்டுகள் நிறைவடைந்த அந்த நன்றியின் நினைவு பரிசாக இந்த புத்தகத்தை வழங்கியிருக்கிறார்கள். 104 பக்கங்கள். இதனுடைய விலை 80 ரூபாய். வைகறை பதிப்பகத்தில் கிடைக்கிறது. தந்தை அவர்களிடம் நேரடியாகவோ மாதா தொலைக்காட்சி வழியாகவோ புத்தகம் தேவைப்படுபவர்கள் அணுகி பெற்றுக்கொள்ளலாம். தந்தை அவர்களே, புனிதர்கள் எல்லோருமே ஏதோ ஒரு விதத்தில் மரியன்னையோடு தொடர்பில் இருக்கிறார்கள். ஆக எல்லா புனிதர்களுமே மரியன்னையின் புனிதர்கள் என்றும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த நேரத்தில் சிலரை தேர்ந்தெடுத்து மரியன்னை புனிதர்கள் என்று வெளியிட்டிருக்கிறீர்கள். இந்த புத்தகத்தை எழுதுவதற்கு, இவர்களை தேர்ந்தெடுப்பதற்கு எது உங்களை தூண்டியது?
நான் 5 ஆண்டுகள் தூத்துக்குடி புனித பனிமயன்னை திருத்தல பேராலய பங்கு தந்தையாக அதிபராக பணியாற்றினேன்.
எல்லா திருத்தல பங்கு தந்தையரும் ஏராளமான மரியன்னை பக்தர்களை சந்திக்கின்றோம். எண்ணிலடங்காத மக்கள் திருப்பயணமாக வருகிறார்கள். அதில் பல்வேறுபட்ட மனிதர்கள் இருக்கிறார்கள். அங்கே வருகிற திருத்தல பயணிகளுடைய இறை நம்பிக்கையை, மரியன்னை பக்தியை நாம் சற்று ஆய்வு செய்தால் வெவ்வேறு வகையான பக்திகளை பார்க்கிறோம். திருப்பயண பக்தி, திருத்தல பக்தி, சப்பர பவனி பக்தி, அசன பக்தி, ஆர்வ பக்தி என்று பல்வேறு விதமான பக்திகள் இருக்கின்றன. சிலருடைய இறை நம்பிக்கை, மரியன்னை பக்தி மிக ஆழமானதாக இருக்கிறது, சிலருடையது மிக மேலோட்டமானதாக இருக்கிறது. ஆகவே இந்த மேலோட்டமாக இருக்கிற இந்த பக்தி எப்படி வேரோட்டமான மரியன்னை பக்திக்கு இட்டு செல்லலாம் என்று நாம் சிந்திக்கின்ற பொழுது இந்த புனிதருடைய வாழ்வை நாம் ஆய்வு செய்தால் நமக்கு மிகச்சிறந்த ஒரு பயனுள்ள ஒன்றாக இருக்கிறது. புனிதர்கள் எல்லாருமே மரியன்னை பக்தி கொண்டவர்களாக இருந்தார்கள். புனிதருடைய வாழ்வில் நாம் இந்த ஆழமான வேரோட்டமான மரியன்னை பக்தியை நாம் பார்க்கிறோம். இந்த புனிதருடைய வாழ்வில் மூட நம்பிக்கை கலக்காத மரியன்னை பக்தி முயற்சிகள், ஜபமாலை ஆர்வம், இறையியல் தெளிவு நிறைந்த மரியன்னை மன்றாட்டுக்கள், திரு அவையின் போதனைகளை மீறாத மரியன்னை பாசம், மரியன்னை அர்ப்பணம், அன்னை மரியா வழியாக இறைமகன் இயேசுவிடம் காட்டும் நெருக்கம், பணிவாழ்வின் தியாகம், உழைப்பு, பொறுமை, எளிமை, இதெல்லாம் நாம் கற்றுக்கொண்டோம். ஆகவே சில சமயத்தில் நம்முடைய மக்களுடைய மரியன்னை பக்தி ரொம்ப மேலோட்டமானதாக இருக்குது. அவங்களுக்கு விவிலியம் தெரியவில்லை, இயேசுவை பற்றி தெரியாது. ஆகவே ஆனால் எல்லா மரியன்னை புனிதர்களும் இயேசு மைய புனிதர்களாக இருந்தார்கள். மரியன்னை வழியாக இயேசுவிடம் என்று பல புனிதருடைய வாழ்வில், வாழ்க்கை வரலாற்றில் நாம் பார்க்கின்றோம். ஆகவே புனிதர்களுடைய மரியன்னை பக்தியை நாம் ஆழமாக சிந்தித்தால், தெரிந்து கொண்டால் அது நம்முடைய மரியன்னை பக்தியை ஆழப்படுத்த உதவும் என்கிற நம்பிக்கையில் இந்த இரண்டு நூல்களையும் நான் எழுதியிருக்கிறேன்.
மரியன்னை புனிதர்கள், மரியின் மைந்தர்கள், இந்த தலைப்புகளில் வித்தியாசம் ரெண்டு புத்தகம் என்பதற்காகவா அல்லது அதில் ஏதாவது குறிப்பிட விரும்புகிறீர்களா?
இரண்டு நூல்கள் ஆகவே வேறுபடுத்தி காட்ட வேண்டும் என்பதற்காக ஒன்று, அது முதல் காரணம். இன்னொன்று சிறப்பான காரணம், வழக்கமாக நாம் சொல்லுகிறோம் அந்த நம்முடைய சொல்லாடல்களில் உள்ள தெளிவுகள். மரியன்னை பக்தர்கள் என்கிற சொல்லாடலை நாம் பயன்படுத்தக்கூடாது. அந்தோனியாரின் பக்தர்கள் என்ற சொல்லை நாம் பயன்படுத்தக்கூடாது. ஆகவே பக்தர்கள் என்பது வேறு. ஆகவே நாம் எல்லாம் இயேசுவின் சீடர்கள், மாதாவின் பிள்ளைகள். ஆகவே மரியன்னை பக்தர்கள் என்பதை விட மரியன் மைந்தர்கள் என்பதுவே பொருத்தமான ஒன்றாக இருக்கும். ஆகவே இந்த இரண்டாவது தொகுப்புக்கு மரியின் மைந்தர்கள் என்கிற பெயர் சூட்டப்பட்டிருக்கு.
30 புனிதர்களை குறித்து இந்த முதல் புத்தகமான மரியன்னை புனிதர்கள் புத்தகத்தில் எழுதியிருக்கிறீங்க. புனித யோவான், புனித பாலிகார்ப், புனித இரேனியுஸ் இவர்கள் மூவருக்குமே ஒரு தொடர்பு இருக்கிறது.
பக்கம் 7 இந்த புனிதரை பற்றி சொல்லியிருக்கிறீர்கள். இந்த தொடர்பு, இந்த புனிதரை பற்றி மக்களோடு பகிர்ந்து கொள்ளுங்களேன்.
மரியன்னை புனிதர்கள் என்கிற பட்டியலில் முதல் சிறப்பிடம் யாருக்கு கிடைக்க வேண்டும் என்றால் புனித யோவானுக்கு தான் கிடைக்க வேண்டும். நமக்கு தெரியும், யோவானிடம்தான் இயேசு தன்னுடைய தாயை ஒப்படைத்தார். ஆகவே அவர்தான் முதல் மரியன்னை புனிதர். அவருடைய சீடர் தான் புனித போலிகார்ப், அவருடைய சீடர் தான் புனித ஐரனேயஸ். ஆகவே இந்த நூலின் முதல் இடம் புனித ஐரனேயுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. காரணம், அவர் யோவானுடைய சீடரான போலிகார்ப்பிடமிருந்து மரியன்னை பற்றிய பல செய்திகளை தெரிந்து கொண்டார். மரியன்னை பற்றி போதித்தார், எழுதினார். அன்னை மரியாவை புதிய ஏவாள் என்று அழைத்த பெருமை ஐரனேயஸுக்கு தான் சாரும். ஆகவே அவருடைய எழுத்துக்கள், அவருடைய போதனைகள் தான் முதன் முதலாக அன்னை மரியாவை பற்றிய செய்திகளை ஆவணமாக திருஅவையிலே நாம் பதிவு செய்திருக்கிறோம். ஆகவே இந்த பட்டியலில் முதல் இடம் புனித இரநேயசுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது.
நன்றி தந்தையே. மரியாளை பற்றி பேசுகிற பொழுது, சிந்திக்கிற பொழுது, மரியாளை நோக்கி ஜெபிக்கிற பொழுது நம் கரங்களில் தவழ்வது ஜெபமாலை. மரியாள் ஜெபமாலை புனித தோமினிக். பக்கம் 24 புனித தோமினிக்கை பற்றி சொல்லியிருக்கிறீர்கள். இந்த ஜெபமாலை புனிதரை பற்றி எழுத உங்களுக்கு தூண்டியது எது? அவரை பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள்.
ஜெபமாலை பற்றி நாம் பேசுகின்ற பொழுதெல்லாம் தோமினிக்கை பற்றி கண்டிப்பாக நாம் நினைவு கூற வேண்டும். காரணம், தோமினிக் தான் அந்த ஜெபமாலையினுடைய வரலாற்றின் தொடக்கமாக இருக்கிறார். புனித தோமினிக்குடைய வாழ்வில் ஒரு நிகழ்ச்சி, அவர் மிகச்சிறந்த ஒரு போதகர். அவர் பல இடங்களுக்கும் சென்று போதித்தார். ஒழுக்க நெறிகள், விண்ணகம் நரகம் பற்றியெல்லாம் அவர் பேசிய அவருடைய மறைவுரைகளை அல்பிஜென்சிய தப்பிரை குழுவினர் நகைத்தார்கள், ஏளனம் செய்தார்கள். அவருடைய காலத்தில் இந்த அல்பிஜென்சிய தப்பிரை என்று ஒன்று இருந்தது. அவர்கள் இந்த விண்ணகம் நரகம் ஒழுக்க நெறிகளை பற்றியெல்லாம் மாற்று சிந்தனைகள் கொண்டிருந்தார்கள். திருச்சபையினுடைய கொள்கைகளை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆகவே புனித தோமினிக்கு ஒரு விரக்தி அடைந்தார். அவருடைய மறைவுரைகள் தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. ஆகவே அவர் மரியன்னையிடம் மன்றாடினார். அப்பொழுது அவருக்கு ஒரு காட்சி கிடைத்தது. என்ன? மாதா அவருக்கு தோன்றி, வானதூதரின் வாழ்த்து என்னும் பனித்துளியோடு நீ இறை வார்த்தையை விதைத்தால் உன் உழைப்பு மிகுந்த பலனளிக்கும் என்று சொன்னார். அருள் நிறைந்த மரியே வாழ்கை தான் வானதூதருடைய வாழ்த்து. இதை சொல்லி இறை வார்த்தை விதைத்தால் மிகுந்த பலனளிக்கும். ஆகவே ஒவ்வொரு முறையும் தோமினிக்கு மக்களையும் சொல்ல சொன்னார். அவரும் சொன்னார், மரியே வாழ்க, அருள் நிறைந்த அன்னையே வாழ்க என்று சொல்லி அவர் மறையுரை வைக்க தொடங்கினார். அதன் பிறகு மிகப்பெரிய தாக்கம் ஏற்பட்டது. மக்கள் மனம் மாறினார்கள். மிகப்பெரிய ஒரு தாக்கம் ஏற்பட்டது. அதனுடைய நீட்சியாகத்தான் இப்பொழுது கூட நாம் இறை வார்த்தையை போதிப்பதற்கு முன்பாக ஒரு அருள்நிறை மரியே ஜபத்தை சொல்லிவிட்டு நாம் இறைவார்த்தையை போதித்தால் அது வலிமைப்படும் என்பது தோமினுக்கு இடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடம்.
கண்டிப்பாக எல்லா மறையுரையாளரும் கூட இதை பின்பற்றுகிறார்கள் என்றுதான் நினைக்கின்றேன். புனிதர்களில் இளம் வயது புனிதர்கள், அது இன்றைக்கு காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது அவர்களை பற்றி தெரிந்து கொள்வது. அந்த வகையிலே உங்களுடைய புத்தகத்தில் 52வது பக்கத்திலே புனித ஜான் பெர்க்மான்ஸ் அவர்களை பற்றி சொல்லியிருக்கிறீர்கள். 22 வயதிலேயே புனிதரானவர், பீடப்பூக்களின் பாதுகாவலர் என்று சொல்லப்படுகிறவர். அவருடைய வாழ்க்கை அனுபவத்தை இறை மக்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள்.
புனித ஜான் பெர்க்மான்ஸ் ஒரு இளைஞராக இருந்து அவருடைய அறிவாற்றலுக்காக, அவருடைய அர்ப்பண வாழ்வுக்காக அவர் பாராட்டப்பட்டார். அதே நேரத்தில் அவருடைய வாழ்வுக்கு அவருடைய மரியன்னை பக்தி ஒரு அடித்தளமாக இருந்தது. அவர் இயேசு சபை குருவானவராக வாழ விரும்பினார். ஆகவே அந்த இயேசு சபை நொவிஷியேட்டில் அவர் சேர்ந்து படித்தார். ஆனால் 22 வயதில் ஒரு நோய்க்கு உட்பட்டு அவர் இறந்து போனார். ஆனால் அவருடைய வாழ்வு எல்லோருக்கும் ஒரு எடுத்துக்காட்டான ஒரு வாழ்வாக அமைந்தது. குறிப்பாக அவருடைய மரியன்னை அர்ப்பண வாழ்வு, அமல உற்பவத்தை நேசித்த அற்புத இளைஞர் என்று இதில் துணை தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. காரணம், அவர் வாழ்ந்த காலத்தில் அன்னை மரியா அமல உற்பவி என்பது நம்பிக்கை பேருண்மையாக அறிவிக்கப்படவில்லை.
ஆமா,
இருந்த போதிலும் அந்த நம்பிக்கை எல்லாருடைய மனதிலும் இருந்தது, திருஅவையினுடைய இறைமக்களுடைய மனதில் இருந்தது. எனவே புனித ஜான் பெர்க்மான்ஸும் அந்த நம்பிக்கை கொண்டவராக இருந்தார். அவருடைய வாழ்விலிருந்து ஒரு சுவையான நிகழ்ச்சி. அவர் ஜான் பெர்க்மான்ஸ் என்னும் நான் உமக்கும் மாதா மரியன்னைக்கும் உம் திருமகனுக்கும் தரும் வாக்குறுதி, என் வாழ்நாளின் இறுதி வரையில் உமது அமல உற்பவத்தை அறிவிப்பேன், சாட்சியாக இருப்பேன் அப்படின்னு எழுதி ரத்தத்தில் கையெழுத்து போட்டாராம். அப்படிப்பட்ட ஒரு அர்ப்பணம் மிகுந்தவராக அவர் இருந்திருக்கிறார். மாதாவுக்கு நான் சாட்சியாக இருப்பேன், மாதாவுடைய மகனுக்கும் சாட்சியாக இருப்பேன். ஆகவே எல்லா புனிதருடைய வாழ்வில் நாம் பார்க்கிறது, அவர்கள் எல்லாரும் மரியன்னை மீது பக்தி உள்ளவர்களாக இருந்தார்கள். அதே வேளையில் அது இயேசுவை மையப்படுத்தியதாக இருந்தது. அன்னை வழியாக இயேசுவோடு மிக நெருக்கமான உறவு கொண்டிருந்தார்கள். அதை நாம் ஜான் பெர்க்மான்ஸுடைய வாழ்க்கையில நாம் பார்க்கிறோம்.
கண்டிப்பா. 1854 தான் மரியாள் அமல உற்பவி என்கிற அந்த ஒரு விசுவாச கோட்பாடானது வெளியிடப்பட்டது.
அறிவிக்கப்பட்டார்.
ஆனால் 1600களிலேயே அமல உற்பவ அன்னையின் மீது மிகுந்த பக்தி கொண்டிருப்பவராக இருந்திருக்கிறார். உண்மையிலேயே அதை நீங்கள் பதிவு செய்திருப்பது ரொம்ப மகிழ்ச்சி அன்பு தந்தையே. அன்பு தந்தையே, அடுத்தபடியாக இந்த புத்தகத்தை வாசிக்கின்ற பொழுது ஆர்வத்தை தூண்டக்கூடிய ஒரு செய்தி, சாத்தானின் சபையில் குருவாக மாறியவர்.
ஒரு அருளாளர், அவர் புனிதர் இல்லை, அருளாளரை பற்றி சொல்லியிருக்கிறீர்கள். அருளாளர் பட்ரோலோ லோங்கோ 79ஆம் பக்கத்தில் என்ன நடந்தது, இறை மக்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள்.
பர்டோலோ லோங்கோ நம்முடைய காலத்தைச் சேர்ந்தவர். 1926 தான் அவர் இறந்திருக்கிறார். நம் காலத்தவர், ஒரு பொதுநிலையினர். அவர் முதல்ல ஒரு வழக்கறிஞராக இருந்திருக்கிறார். அதன் பிறகு இந்த காலத்து இளைஞர்களுடைய பாணியை பின்பற்றி அவரும் சாத்தானுடைய சபையில் சேர்ந்து அங்கே ஒரு குரு போல அவர் பணியாற்றியிருக்கிறார். அதன் பிறகு அவருடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டது. ஏன்னா அவருக்கு அந்த டிப்ரெஷன், மன அழுத்த நோய், தூக்கமின்மை போன்ற பல சிக்கல்கள். ஆகவே ஒரு இயேசபை குருவானவருடைய அறிவுரையினால் அவர் அன்னை மரியாவிடம் திரும்பி வந்தார். அந்த சாத்தானுடைய கொள்கைகளெல்லாம் விட்டுவிட்டு அவருடைய வாழ்வில் மாற்றம் ஏற்பட்டது. ஜபமாலை ஜபிக்க தொடங்கினார். அதன் பிறகு அவர் முழு நலமடைந்தார். அதன் பிறகு அவர் ஜபமாலையின் திருத்தூதராக மாறினார். திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் அவருக்கு கொடுத்த ஒரு பட்டம், அவர் நவீன திருத்தூதர், ஜபமாலையின் நவீன திருத்தூதர் என்று திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் அவரை பாராட்டியிருக்கிறார். பொம்பை திருத்தலம், பொம்பை என்பது இத்தாலி நாட்டில் உள்ள ஒரு புகழ்பெற்ற மரியன்னை திருத்தலம். அந்த திருத்தலத்தை உருவாக்கியவர் அருளாளர் பர்டோலோ லோங்கோ. அவர் தன்னுடைய சொந்த பணத்திலும் தன்னுடைய சொந்த முயற்சியிலும் மிகப்பெரிய பேராலயத்தை கட்டி எழுப்பி அதை திருத்தந்தையிடம் ஒப்படைத்து விட்டார். அதன் பிறகும் கூட அவருடைய வாழ்வில் ஒரு வியப்பான ஒரு செய்தி என்னவென்றால், தான் கட்டி எழுப்பிய அந்த பேராலயத்தில் அவரே ஒரு ஊழியராக வாழ்நாளின் இறுதி வரையில் அவர் பணியாற்றி அங்கேயே அவர் இறந்து அங்கேயே அவர் புதைக்கப்பட்டார். அவரை இன்று திருச்சபை ஒரு அருளாளராக அடையாளப்படுத்தி இருக்கிறது. பொதுநிலையினருடைய மரியன்னை பக்திக்கும் ஜபமாலை பக்திக்கும் இவர் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறார். பொம்பை நகரிலிருந்து இன்றும் மாதந்தோறும் அவருடைய பெயரால் ஒரு இதழ் வெளிவந்து கொண்டிருக்கிறது. ஜபமாலை பக்தியை ஊக்குவிக்கிற ஒரு சபையாக, ஒரு திருத்தலமாக பொம்பை திருத்தலம் இருக்கிறது. பொம்பை என்றாலே அருளாளர் பர்டோலோ லோங்கோ நினைவுக்கு வருவார்.
கண்டிப்பாக ஒரு கையில் ஜபமாலை, ஒரு கையில் பேனா என்பதுதான் அவருடைய முழக்கமாக இருந்திருக்கிறது. அன்னை மரியாளை பற்றி நிறைய எழுதியிருக்கிறார். குறிப்பாக அவர் இயற்றிய அர்ப்பணம், தி சுப்ளிகா எனப்படக்கூடிய ஒரு ஜபம் உங்கள் புத்தகத்தில் நீங்கள் குறிப்பிட்டிருக்கிறீங்க. அதை நீங்களே அந்த ஜபத்தை வாசித்து காண்பித்தால் இறை மக்களுக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும்.
ஒவ்வொரு ஆண்டும் மே மாதம் 8ஆம் நாள் இந்த பொம்பை அன்னையருடைய விழா அங்கே கொண்டாடப்படுகிறது. அந்த நாளில் ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டு இந்த மன்றாட்டை ஜெபிக்கிறார்கள். அதில் உள்ள ஒரு சுருக்கத்தை நான் இப்பொழுது வாசிக்கின்றேன்.
ஓ வெற்றிகளின் மாண்புமிகு அரசியே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் தலைவியே, உமது பெயரை சொன்னால் விண்ணகம் மகிழ்கிறது, கீழ் உலகம் நடுங்குகிறது. ஓ ஜபமாலையின் மாட்சிமிகு அரசியே, உமது பக்திமிகு பிள்ளைகளாகிய நாங்கள் உம் பேராலயத்தில் வந்து நிற்கிறோம். எங்கள் இதயத்தின் அன்போடும் பிள்ளைகளுக்குரிய நம்பிக்கையோடும் எங்கள் மன்றாட்டுக்களை உம் திருமுன் கொண்டு வருகிறோம் என்று அந்த மன்றாட்டு செல்கிறது. ஆகவே நம்முடைய குடும்பங்களை, நம்முடைய வாழ்வை மரியன்னையிடம் அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிப்பதற்கான அருமையான ஒரு மன்றாட்டாக இந்த சப்ளிகா இருக்கிறது.
அருமை தந்தையே, பேய்கள் சாத்தானின் பிடியிலிருந்து விடுபடுவதற்கு மரியாள் எந்த அளவிற்கு துணையாக இருக்கிறார் என்பதற்கு இந்த அருளாளர் ஒரு நல்ல உதாரணமாக இருந்திருக்கிறார். அதை அருமையாக பதிவு செய்திருக்கிறீர்கள். தந்தையவர்களே, 30 தலைப்புகள், இதில் புனிதர்கள் இருக்கிறார்கள், அருளாளர் இருக்கிறார்கள். அந்த கடைசி தலைப்பு நம்மோடு சமகாலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களை இந்த பட்டியலில் சேர்த்திருக்கிறீர்கள். என்ன காரணம்? அதன் உள்ளர்த்தம் என்னவாக இருக்கிறது?
இந்த மரியன்னை புனிதர்கள் நீங்கள் குறிப்பிட்டது போல பல வகையாளர்கள் இருக்கிறார்கள். அதே போலவே மரியன்னை திருத்தந்தையர்கள் என்று எல்லா திருத்தந்தையர்களுமே மரியன்னை மீது பக்தி கொண்டிருந்தார்கள். அவர்களில் ஒரு சிலர் 12ஆம் பயஸ், திருத்தந்தை 2ஆம் ஜான் பால், இவரெல்லாம் சிறப்பான மரியன்னை திருத்தந்தையர்களாக விளங்கினார்கள். நம்மோடு வாழ்கிற திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களும் ஒரு மரியன்னை என்னுடைய மகன்தான். ஆகவே நம்முடைய திருத்தந்தையே நமக்கு ஒரு எடுத்துக்காட்டாக முன்வைப்பது நம் காலத்து, நாம் வாழும் காலத்தில் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும் என்பதற்காக திருத்தந்தையை சேர்த்திருக்கிறோம். திருத்தந்தையினுடைய மரியன்னை பக்திக்கு பல சான்றுகளை சொல்லலாம். எனவேதான் இந்த முதல் நூலில் நிறைவாக அவருடைய பெயரை சேர்த்திருக்கிறேன். இரண்டாவது நூலில் திருத்தந்தை 16ஆம் பெனடிக்ட் அவர்களையும் நான் சேர்த்திருக்கிறேன்.
கண்டிப்பாக உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய கத்தோலிக்க மக்களுடைய தலைவராக இருப்பவர் மரியாளுடைய பக்தியிலும் ஒரு முன்மாதிரியாக இருக்கிறார் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. ரொம்ப நன்றி தந்தை அவர்களே. இப்பொழுது நாம் இரண்டாவது புத்தகத்திற்கு செல்வோம். மரியின் மைந்தர்கள். உங்களுடைய 35ஆம் ஆண்டு குருத்துவ பணியின் பொழுது இதனை வெளியிட்டிருக்கிறீர்கள். இதிலும் 30 தலைப்புகள், ஏறக்குறைய 96 பக்கங்கள். இதனுடைய விலையும் ரூபாய் 80 இருக்கிறது. இரண்டாவது புத்தகத்திலும் முதல் புனிதராக அன்னையை பற்றி போதித்த முதல் ஆயர் என்று புனித அந்தியோக்கு இஞ்ஞாசியாரை குறிப்பிட்டிருக்கிறீர்கள். இதில் உள்ள சிறப்பு அம்சங்கள், குறிப்பாக அந்தியோக்கு இஞ்ஞாசியாருடைய மரியாள் ஆர்வம் என்பதை பற்றி இறை மக்களுக்கு சொல்லுங்களேன்.
புனித அந்தியோக்கு இஞ்ஞாசியார் திருஅவையின் புகழ்பெற்ற புனிதர் ஒருவர். அந்த புனிதர்கள் பிரார்த்தனையில் கண்டிப்பாக நாம் சொல்கிற ஒரு புனிதர் தான் புனித அந்தியோக்கு இஞ்ஞாசியார். அவர் 7 மடல்களை எழுதியிருக்கிறார். இதுதான் திருச்சபையினுடைய முதல் ஆவணங்களில் ஒன்று. அந்த 7 மடல்களில் ஒரு மடலில் யோவான், நம்முடைய நற்செய்தியாளர் யோவானுக்கு இவர் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். அதில் விரைவில் நான் எருசலேம் வந்து அங்கு கூடியுள்ள கிறிஸ்தவ நம்பிக்கையாளர்கள் அனைவரையும் காண ஆசைப்படுகிறேன். குறிப்பாக இயேசுவின் தாயை சந்திக்க விரும்புகிறேன். ஆகவே இயேசுவின் தாய் மரியா உயிரோடு இருக்கும்போது இந்த மடல் எழுதப்பட்டிருக்கிறது. அது ஒரு இந்த மடலுடைய சிறப்பு. அவர் மாண்பு மிக்கவர், அன்பு நிறைந்தவர், அனைவரையும் வியக்க வைப்பவர் என்றெல்லாம் அவரை பற்றி நான் கேள்விப்படுகிறேன். ஆகவே மாதாவை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறார் புனித அந்தியோக்கு இஞ்ஞாசியார். உண்மை கடவுளை தம் வயிற்றில் தாங்கிய கன்னியை சந்திக்க யார்தான் விரும்ப மாட்டார். துன்பங்கள் நடுவிலும் மகிழ்ச்சியாய் இருக்கிறார் என்றும் அவரை பார்க்கிறவர்கள் எல்லாரும் மனம் பூரிக்கின என்றும் நான் கேள்விப்படுகிறேன். ஆகவே இந்த புனித அந்தியோக்கு இஞ்ஞாசியாருடைய இந்த மடல் ஒரு மிகச்சிறந்த ஒரு வரலாற்று ஆவணம். அன்னை மரியா உயிரோடு வாழ்ந்த காலத்திலேயே அவரை பற்றிய செய்திகள் கிறிஸ்தவ மக்களிடையே, எருசலேமுக்கு வெளியே, பாலஸ்தீனத்துக்கு வெளியே வாழ்ந்த மக்களிடையே அன்னை மரியாவை பற்றிய செய்திகள் பரவி இருந்தன என்பதற்கான ஒரு ஆவணமாக இது அமைந்திருக்கிறது. எனவே புனித அந்தியோக்கு இஞ்ஞாசியாருக்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம்.
கண்டிப்பாக அவருடைய வாழ்க்கை வரலாறை பற்றி இன்னும் தெளிவாக வரலாற்றில் இல்லை, இருந்தாலும் அவருடைய எழுத்துக்கள் அவருடைய வாழ்வை பற்றி பேசுகிறது, மரியாளோடு அவருக்குள்ள தொடர்பை பற்றி பேசுகிறது.
இருக்கின்றன.
அடுத்தபடியாக இந்த புத்தகத்தின் 22ஆம் பக்கத்திலே ஏற்கனவே சொன்னது போல இளைஞர்களுக்கு, இளம் வயதினருக்கு முன்மாதிரி காட்டக்கூடிய இன்னொரு ஒரு புனிதரை பற்றி சொல்லியிருக்கிறீர்கள், புனித தனிஸ்லாஸ் கோஸ்கா. அந்த புனிதருக்கும் மரியாள் பக்தி எப்படி வந்தது, வளர்ந்தது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
புனித ஸ்டனிஸ்லாஸ் கோஸ்கா இயேசு சபையைச் சேர்ந்தவர். இயேசு சபை துறவியாக மாற விரும்பியவர். இருப்பினும் நவதுறவியாக இருக்கின்ற பொழுதே அவர் இறைவனடி சேர்ந்து விட்டார். அவர் இறப்பதற்கு முன்பாக அன்னை மரியாவுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். அதில் நான் விரைவில் விண்ணகத்தில் உங்களை நான் காண விரும்புகிறேன் அப்படின்னு என்னை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறாரு. அவர் விரும்பின மாதிரி ஆகஸ்ட் 15ஆம் தேதி மாதா திருநாளைக்கு அதிகாலை 4 மணிக்கு ஜெபித்து கொண்டே அவர் இறைவனடி சேர்ந்திருக்கிறார். ஆகவே அவருடைய இறப்பை பற்றி கேள்விப்பட்ட எல்லாரும் திரண்டு வந்து அவருடைய புனித தன்மையை பற்றியெல்லாம் அறிந்து கொண்டு அவர் பிரபலமானார். ஆகவே குழந்தை இயேசுவை கையில் தாங்கும் பேறு புனித அந்தோனியார், புனித ஸ்தனிஸ்லாஸ் கோஸ்கா போன்ற ஒரு சிலருக்கே கிடைத்துள்ளது. அன்னை மரியா மீது அளவற்ற அன்பு கொண்டவர்களுக்கு அந்த தாய் அளிக்கும் கொடை இது அப்படின்னு சொல்லிட்டு திருத்தந்தை பிரான்சிஸ் மேற்கோளாக இதை சொல்லியிருக்கிறார்கள்.
சொல்லியிருக்கிறார்.
ஆகவே குழந்தை இயேசுவை கையில் வைக்கிற பேர் ஒரு சிலருக்கு தான் கிடைச்சிருக்கு. அதில் கோஸ்காவும் ஒருவர்.
ஆமாம், இவர் உடல் நலம் இல்லாமல் இருந்த பொழுது அன்னை மரியாவே வந்து குழந்தை இயேசுவை கையில் கொடுத்தார்கள் என்பதாக அந்த வாழ்க்கை வரலாறு இருக்கிறது.
ஆமாம், கிடைத்திருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே மரியன்னை மீது மிகுந்த பக்தி கொண்டவர்கள். புனித அந்தோனியாரும் மிகப்பெரிய மரியன்னை பக்தர், மரியன்னையின் மகன். ஆகவே மரியன்னை மீது பக்தி கொண்டவர்களுக்கு மரியன்னை கொடுக்கிற ஆசிகளில் ஒன்று தன்னுடைய மகனை கொடையாக கொடுக்கிறார்கள் என்று திருத்தந்தை பிரான்சிஸ் சொல்லி பாராட்டியிருக்கிறார்.
அருமை அருமை தந்தையே. இந்த நூலின் 49வது பக்கத்திலே புனித கிளாரட்டை பற்றி சொல்லியிருக்கிறீர்கள். அவருடைய பெயரே மரிய கிளாரட் என்று மாறியதற்கு மரியாளின் மீது கொண்டுள்ள பக்தி என்பது நீங்கள் இதை குறிப்பிட்டிருக்கிறீர்கள். அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இன்று உலகம் முழுவதும் ஊடக பணியாற்றி வருகின்ற கிளரீஷியன்ஸ் சபையை தோற்றுவித்தவர் தான் புனித அந்தோணி மரிய கிளாரட். தன்னுடைய பெயரில் மரிய என்கிற பெயரை அவர்கள் சேர்த்து கொண்டார்கள். அமல மரியின் ஆதரவில் பணியாற்றிய ஆயர் என்று அவருக்கு துணை தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது, நான் கொடுத்திருக்கிறேன். Missionary Sons of the Immaculate Heart of Mary அப்படிங்கிற சபை தான் முதல்ல. அந்த சபையை தான் இன்றைக்கி நம்ம கிளரீஷியன்ஸு நம்ம சொல்லுறோம், அவருடைய பெயரால், புனித கிளாரட் அவருடைய பெயரால். ஆனால் புனித கிளாரட் உருவாக்கிய அந்த சபையினுடைய பெயர் வந்து Missionary Sons of the Immaculate Heart of Mary. ஆகவே அமல உற்பவத்தின் மீது சிறப்பான ஒரு பக்தி கொண்ட புனிதராக மரிய கிளாரட் விளங்கினார். ஒரு ஆயர், நல்ல ஒரு மறைப்பணியாளர், ஒரு பாஸ்ட்ரல்லி ஓரியன்ட் பிஷப் என்று அவரை பற்றி சொல்லப்பட்டுகிறது. முதலாம் வத்திக்கான் சங்கத்திலெல்லாம் அவங்க கலந்து கொண்டிருக்கிறார். ஆகவே மரியன்னை மீது மிகுந்த சிறப்பான ஒரு பக்தி கொண்டவர். பல மரியன்னை புனிதர்கள் போலவே இவரும் மரியன்னைக்கு ஒரு மன்றாட்டு எழுதியிருக்கிறார். ஓ மரியே, என் அன்னையே, இறை அன்பின் தாயே, இறை அன்பு என்னும் மாபெரும் கொடையை தவிர வேறு எதை நான் உம்மிடம் கேட்க முடியும் அப்படி சொல்லி எழுதியிருக்கிறார். ஆகவே பாருங்க, உண்மையான மரியன்னை பக்தி இயேசுவிடம் இறைவனிடம் நம்மை கொண்டு சேர்க்க வேண்டும். கிளாரட் அப்படியே ஜெபிச்சிருக்கார், இறை அன்பு என்னும் கொடையை எனக்கு தாங்க என்று மாதாவிடம் அவர் மன்றாடி இருக்கிறார். ஆகவே ஒரு மரியன்னை மன்றாட்டு எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது.
நிச்சயமாக அது குறிப்பாக என் இதயத்தில் இறையன்பையும் பிறரன்பையும் பற்றி எரியச் செய்தருளும் என்று அந்த எரியக்கூடிய இதயத்திற்கான வரத்தை அவர் கேட்டு எழுதியிருப்பதை நீங்கள் பதிவு செய்திருக்கிறீர்கள். மிக்க மகிழ்ச்சி தந்தையே. நமக்கு பிடித்த இடம், பிடித்த மனிதர்கள் எல்லாவற்றையும் புகைப்படம் எடுத்து பார்த்து ரசிப்பது நமக்கு பிடிக்கும். இதுபோல மரியன்னை மீது பக்தி கொண்ட பல மனிதர்களுடைய வாழ்வை நம் கண்முன் காட்சியாக இந்த இரண்டு புத்தகத்தின் வழியாக அருட்தந்தை அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பதில் ஐயமில்லை. பக்தி முயற்சிகள் ஒருபுறம் நமது ஆன்மீக எழுச்சிக்கு உதவினாலும் கூட எல்லா பக்தி முயற்சிகளையும் திரு அவை ஏற்றுக்கொள்வதும் இல்லை என்பதை நாம் இந்த நேரத்திலே புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே நமது பக்தி முயற்சிகளை குறுக்கீட்டு கோட்டின் மூலமாக ஆய்ந்து பார்த்து அது திரு அவை கோட்பாடுகளுக்குள் இருக்கிறதா என்பதையும் நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும். அந்த வகையில் திரு அவை கோட்பாடுகளுக்குள் இருந்து மரியன்னையின் பக்தியை வாழ்ந்து காட்டிய புனிதர்களை இந்த புத்தகங்களின் வழியாக நாம் அறிந்து கொண்டிருக்கிறோம்.
மீண்டும் ஒரு புத்தகம் பேசுகிறது நிகழ்ச்சி வழியாக உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வதில் மகிழ்ச்சி. நன்றி.